உலகெங்கும் வாழும் Amman Arul TV நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியா இருக்கும். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் பிரஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து விதமான மாற்றங்களுக்கும் சனி பகவானே மிக மிக முக்கிய காரணமாகிறார். அப்ப அந்த கிரகம் வக்ரம் அடையும் போது எந்த மாதிரி ஒரு பலனெல்லாம் கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சனி வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, சூரியனுடைய நீள்வட்ட பாதையிலிருந்து ஒரு கிரகம் நகரும் பொழுது வக்ரம் அடையும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதுபோல சூரியனுடைய நீள்வட்ட பாதையிலிருந்து சனி பகவான் விலகி இருக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த சனி வக்கரகதி காலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சனி வக்கரகதி ஆகும்போது என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கிரகம் வக்கரம் பெறும்போது இயற்கைக்கு மாறான பலனை தரும். அதனாலதான் பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல நிறைய வக்கர கிரகங்கள் இருக்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய அன்சர்டனிட்டிஸ் நிறைய நடக்கும். நீங்க உதாரணத்துக்கு உங்க ஜாதகம் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா எந்தெந்த கிரகம் நிறைய கிரகம் வக்கரமா இருக்கும்போது பாத்தீங்கன்னா வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் அடிக்கடி நடக்கும். அந்த மாற்றங்கள் சில பேருக்கு நல்லதா இருக்கும், சில பேருக்கு கெட்டதா இருக்கும். நிறைய பேருக்கு சில நேரங்கள்ல கெட்ட மாற்றங்களை இந்த வக்கர கிரகங்கள் கண்டிப்பா கொடுக்குது. அது போல இந்த சனி பகவான் வக்கர கதியில் வரும்பொழுது அவருடைய தன்மையிலிருந்து மாறி நல்ல பலனை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார். நம்ம முதல்ல சனி பகவான்னா என்ன சொல்லுவோம்னா, அவர் வந்தாவே ஏழரை சனி வந்தா பிரச்சனை வரும், அஷ்டம சனி வந்தா ப்ராப்ளம் வரும், அர்த்தாஷ்டம சனி வந்தா பிரச்சனை வரும், இப்படி எல்லாமே பார்த்து பழகிட்டோம். அது போல இந்த சனி பகவான் இப்ப வக்கர கதியில இருக்கும்போது பாத்தீங்கன்னா தனக்கு இயற்கைக்கு மாறான ஒரு பலனை கண்டிப்பா கொடுக்க போறாரு. நிறைய பேருக்கு வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது. எந்தெந்த வகையில எந்தெந்த விஷயத்துல மாற்றம் ஏற்படுது படுது ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் தனித்தனியா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர பயிற்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலா பார்க்க போறோம். மேஷ ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி சனி பகவான் வக்கர பயிற்சி அடைகிறார். அந்த வக்கர கதி காலம் பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அந்த வக்கர கதியில இருக்க போறாரு. இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்துல என்ன மாதிரி பலனை கொடுக்க போறாரு? இப்ப பாத்தீங்கன்னா நிறைய மேஷராசி என்பவர்கள் என்னன்னா, ஐயோ எனக்கு வந்து ஏழரை சனி வந்துருச்சு, எனக்கு ஒரே பிரச்சனையா இருக்கு, நான் எதுவுமே செய்ய முடியாத வாழ்க்கையில, நான் எனக்கு எதுவுமே வாழ்க்கையில நல்லதே நடக்க மாட்டேங்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு கேட்கக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஏன்னா உங்க கால உங்களுக்கு இருக்கக்கூடிய தசா புத்திகள்னாலே சில பிரச்சனைகள் கண்டினியூஸா சில பேருக்குலாம் இருக்கு. ஆனா இந்த சனி பகவான் இப்ப பனிரெண்டாம் இடத்துல இருந்து வக்கரகதி ஆறார். இது ரொம்ப ஒரு விசேஷமான அமைப்பு மேஷ ராசி என்பவர்களுக்கு.
நம்ம முதல்ல சொன்னோம், வக்கர பெ வக்கரம் பெறக்கூடிய கிரகங்கள் இயற்கைக்கு மாறான ஒரு பலனை தரும். அப்ப உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிச்சுன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு மேஷ ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்கள் சிறப்பான ஒரு மாதமா இருக்கும். அதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஏன்னா உங்க ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல வக்கர பெறக்கூடிய கிரகம் வந்து உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்க போறாரு. அப்ப இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இது வரைக்கும் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இப்ப ஏழரை சனி ஆரம்பிச்ச ஆறு மாதத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வேலை இழப்புகள் நிறைய நடந்தது. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து பாத்தீங்கன்னா கடந்த ஒரு ஒன்றரை ஆண்டுகளா வேலையில நிறைய பிரச்சனைகள், சண்டைகள், தொல்லைகள், ஒருத்தர் செய்ய வேண்டிய வேலையே பாத்தீங்கன்னா நாலு பேர் செய்ய வேண்டிய வேலையை ஒருத்தர் செய்யற மாதிரி சூழ்நிலைகள், இது மாதிரி பலவிதமான பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனையிலிருந்து விலகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமா இருக்கு. அப்ப இந்த காலகட்டத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா, வேலை மாற்றம் செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்கள் வேலை மாற்றம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த வக்கரகதி காலங்கள்ல இருக்க போகுது. நீங்க என்ன வேலையில இருங்க, என்ன ஏஜ்ல இருங்க, அதை பத்தி யோசிக்காதீங்க. வேலை மாற்றம் உறுதியா இருக்கு, அதை மாற்றிக்கொள்வது சிறப்பு. சில பேருக்கு வேலை போயிருக்கு, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதியா கிடைக்கும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது, கவலையப்படாதீங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு பொற்காலம் மாதிரி வச்சுக்கோங்களேன். எப்பவுமே ஏழரை சனியில இது மாதிரி நடுவுல ஒரு ஐந்துல இருந்து ஆறு மாதங்கள் ஒரு ஒரு சேஞ்ச் கிடைக்கும். உங்க ஜாதகத்திலேயே சனி வக்கரமா இருக்கு வச்சுங்க, இதோட சூப்பரான பலனை கண்டிப்பா சனி பகவான் கண்டிப்பா கொடுக்க தான் போறாரு. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு. அதே போல நீண்ட காலமா பாத்தீங்கன்னா படித்து முடித்த மாணவர்களுக்கு பாத்தீங்கன்னா சில பேருக்கு பாத்தீங்கன்னா நான் ஒரு ஆறு மாசமா வேலை ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், கிடைக்கல, நல்ல மார்க் வச்சிருக்கேன், ஆனாலும் எனக்கு கிடைக்கலன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த காலம் பர்ஃபெக்டா பயன்படுத்துங்க. உங்களுக்கு சூப்பரா ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு. தேவையில்லாம ஒரு சின்ன சின்ன வேலையில போய் மாட்டிக்காதீங்க. ஏன்னா ஏழரை சனி காலகட்டத்தில் என்ன ஆகும்னா ஒரு டெம்பரவரியா ஒரு வேலைக்கு போவீங்க, அதுவே நிரந்தரமாயிடும் நிறைய பேருக்கு. அந்த மாதிரி பிரச்சனைகள் கொடுக்கும். அந்த மாதிரி இல்லாம கொஞ்சம் வெயிட் பண்ணி ஒரு நல்ல வேலையா எடுத்துக்கொள்வது சிறப்பு. மாணவர்களுக்கு முக்கியமா பாத்தீங்கன்னா நிறைய மாணவர்களுக்கு இந்த ஏழரை சனி ஆரம்பிச்சதுல இருந்தே பாத்தீங்கன்னா நான் எஃபர்ட் போடுறேன், எனக்கு வரல, நான் நீட் எக்ஸாம் எழுதுனேன் மார்க் வரல, நான் ஜேஇ எழுதுனேன் மார்க் வரல, இந்த மாதிரி சொல்லக்கூடியவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அவங்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல நீங்க ஏதாவது ஒரு ரீ அட்டம்ப்ட் பண்றதுக்கான சான்சஸ் இல்ல, கொஞ்சம் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா நீங்க எதிர்பார்த்த காலேஜே தவிர வேற ஒரு நல்ல காலேஜ் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் கண்டிப்பா மேஷராசியில பிறந்த மாணவர்களுக்கு உறுதியா உண்டு. அதே போல நிறைய பேர் வெளிநாடு சென்று படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய மாணவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். ஏன்னா வெளிநாடு பயணம் உறுதியாக இந்த அடுத்த ஆறு மாத காலங்கள்ல உறுதியா இருக்கு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். வெளிநாடு போய் படிப்பீங்க, நல்லபடியா படிப்பீங்க. என்னன்னா கொஞ்சம் லோன் வாங்கிட்டு போற மாதிரி இருக்கும், வேற ஒண்ணும் இல்லை. அந்த மாதிரி முயற்சிகளை செய்யலாம். அது வந்து டாக்டர் படிக்கலாம், இன்ஜினியரிங் எது வேணா படிக்கலாம், அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மாஸ்டர்ஸ் டிகிரி படிக்கலாம், அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சில பேர் பார்த்தீங்கன்னா படிச்சு முடிச்சு வெளிநாட்டுல இருப்பீங்க, அவங்க ஒரு டெம்பரவரியான வேலை சில பேர்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டத்துல பர்மனண்டா ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை வெளிநாட்டிலையும் அமைவதற்கான வாய்ப்பு இருக்கு. சில பேர் பார்த்தீங்கன்னா வேலை தேடி வெளிநாடு சென்றவர்கள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில ரொம்ப கஷ்டத்துல இருக்கீங்க.
நான் அங்க அங்க இருந்து வரும்போது இங்க வேற மாதிரி நினைச்சு வந்தேன், இங்க வந்தா வாழ்க்கையே டோட்டலா மாறி இருக்கு, என்னால எதையுமே செய்ய முடியல, ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், இங்க வந்து சம்பளம் சரியில்லை, அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்துல வேற வேலை மாறிக்கொள்வது சிறப்பு. அதே போல நீண்ட காலமா நான் வந்து வெளிநாட்டுல இருக்கேன், எனக்கு திடீர்னு ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி வேலை போயிடுச்சு, ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி வேலை போயிடுச்சுன்னு சொல்லக்கூடியவங்க நிறைய மேஷராசி என்பவர்கள் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த சனி வக்கரகதி காலகட்டத்துல கண்டிப்பா உறுதியா உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சே தீரும். என்னன்னா ஒரு இடமாற்றம் பண்ணி வேலைக்கு தேடுற மாதிரி இருக்கு. ஏன்னா சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து வக்கரகதியாகிறார். அதனால நீங்க ஒரு இடமாற்றம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல தொழில் செய்யக்கூடியவர்கள் நிறைய மேஷராசி என்பவர்கள் யார் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா இந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் தான். நான் பிஸ்னஸ் பண்ண சார், டோட்டலா லாஸ் ஆகி உட்காந்துருக்கேன், பெரிய நஷ்டத்துல இருக்கேன், பெரிய கடன்ல இருக்கேன், ப்ராப்பர்ட்டிலாம் வச்சு நான் கடன் வாங்கி என் பிஸ்னஸ்ல போட்டேன், கடைசியில் ஒன்றும் நடக்கலைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு ஐந்து மாதம், ஐந்துல இருந்து ஆறு மாத காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டத்துல நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் வாழ்க்கையில தொழில ஒரு மேன்மையை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே பிரச்சனையில இருக்கீங்க, பிசினஸ் சரியா நடக்கணும், உங்க சுயஜாதத்தை பாத்துங்க. ரொம்ப வருஷமா இருக்கீங்க. நிறைய பேர் கேட்கறது என்னன்னா, எனக்கு ஒரு பத்து வருஷமா பிரச்சனை இருக்கு, பத்து வருஷமா பிரச்சனை இருக்குன்னா உங்க ஜாதகத்துல தொந்தரவுகள் இருக்குன்னு அர்த்தம். ஏதோ ஒரு கர்ம பலனை நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அர்த்தம். அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. தொழில் இப்ப நடக்கல அப்படின்னா அது நிவர்த்தி ஆகிறதுக்கான, சரியாகிறதுக்கான சான்சஸ் கண்டிப்பா இந்த ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியில இருந்து உறுதியா இருக்கு. அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். அதே போல பண வரவுகளை நிறைய கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த வக்கரகதி காலகட்டத்தில். அதனால பணம் தேவை இருக்கக்கூடியவர்கள், பணம் வர வேண்டியவங்க, முக்கியமா பாத்தீங்கன்னா நிறைய பேர் வெளியில கொடுத்து பணம் வராம இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் பணம் வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அந்த சனி வக்கர பயிற்சி காலகட்டங்கள் இருக்கு. ரொம்ப ஃபாஸ்டா முயற்சி பண்ணணும். ஏன்னா ரொம்ப நாள் இல்லை, ஒரு நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் தான் இருக்கு. அப்ப நீங்க அதிகமா முயற்சி பண்ணாதான் அந்த பணம் வருவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி திருப்பி ஏழரை சனி ஆரம்பிச்சோம், திருப்பி கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். ஆனா அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கிட்டீங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளம் பண்ணாது, ஜாக்கிரதையா இருங்க. அதே போல இந்த மேஷ ராசியில் பிறந்த நிறைய பாத்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்களை பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கீங்க. அதுவும் ஏழரை சனி வந்தோம்னா நிறைய பேருக்கு கணவன் மனைவிக்கு பிரிவினை வரைக்கும் வந்துடுச்சு. சில பேர்லாம் பாத்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளில போக வேண்டிய சூழ்நிலை, கணவர் சரியா இல்லை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய சந்திக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இப்ப ஒரு கரெக்ஷன் பண்ணிக்கூடிய நேரம். உங்க வாழ்க்கைய திருப்பி ஒரு வாட்டி நீங்க பார்த்து சேர்ந்து வாழணும்னு நினைச்சீங்கன்னா சேர்ந்து வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். அதற்கான முயற்சிகளை இந்த மேஷராசி என்பவர்கள் செய்யலாம். நிறைய பேர் கடந்த காலகட்டத்துல கணவன் மனைவி உறவுல அவமானங்கள்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதற்கான முயற்சிகளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாம திருமண வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஏன்னா சனி பகவான் ஏழரை சனி ஆரம்பிச்சோன்னு நிறைய பேர் என்ன கேட்கறாங்கன்னா, ஏழரை சனியில கல்யாணம் பண்ணலாமா அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. ஏழரை சனி காலகட்டங்கள் தான் கல்யாணம் ஆகும். அதுவும் இல்லாம வக்கர கதியில இருக்கும்போது உறுதியா உங்களுக்கு ஒரு வரன் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அது மட்டும் இல்லாம இரண்டாம் திருமணத்திற்கு முயற்சி செய்யக்கூடிய மேஷ ராசி என்பதற்கு ஒரு அற்புதமான காலம் சார்.
நீங்க எந்த மாதிரி பிரச்சனையில இருந்து வெளில வந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய, ஒரு அடுத்த திருமணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதற்கான முயற்சிகளை பண்ணலாம். முக்கியமா பெண்கள் தொழில் சார்ந்த துறையிலும் வேலை வாய்ப்புகளையும் ஒரு உச்சத்தை அடையக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். நீங்க ஆபீஸ்ல உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும், உங்களுக்கு நல்ல இன்கிரிமெண்ட் கிடைக்கும், பிசினஸ்ல நல்ல வரவேற்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமா பெண்களுக்கு கண்டிப்பா இருக்க போது அதற்கான முயற்சிகளும் பெண்கள் செய்யலாம். குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த சனி பகவான் குழந்தை வரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். ஆனா ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், வேற வழி கிடையாது. நீண்ட காலமா இல்ல நான் ட்ரீட்மெண்ட் போனா சரியா நடக்கல, எனக்கு ட்ரீட்மெண்ட் போய் எனக்கு குழந்தை வரலன்னு நினைக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணினா உறுதியா ஒரு நல்ல டாக்டர் கிடைப்பாங்க, நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு அடுத்த ஒரு நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் இருக்கு. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். மொத்தத்துல பாத்தீங்கன்னா இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு தன வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். முக்கியமா வீடு, வண்டி, வாகனம். நிறைய மேஷராசி என்பவர்கள் என்ன புலம்புறீங்கன்னா, ஒரு வீடு வாங்க முடியல, ஒரு இடம் வாங்க முடியல, அப்படியே போயிட்டு இருக்கு வாழ்க்கை. இது எல்லாமே கரெக்ஷன் பண்ணிக்கூடிய நேரம். இந்த டைம்ல ஒரு வீடு, வண்டி, வாகனம் உங்களை தேடி வரும். நீங்க அதற்கான முயற்சிகளை மட்டும் பண்ணுங்க. வந்தா லோன் போட்டு தான் வாங்கி ஆகணும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. சேஃபா வாங்கிக்க, தப்பு ஒண்ணும் இல்லை. அதற்கான வாய்ப்புகள் வருமா இல்லையா? ஏன்னா நிறைய பேருக்கு அந்த வாய்ப்பு வராமனால தான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கும். அந்த வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வக்கரகதி காலமாக அந்த சனி பகவானுடைய வக்கரகதி இருக்கும் போது அதற்கான முயற்சிகள் செய்யலாம். இடம் விற்கிறது, வீடு விற்கிறது, நிறைய மேஷராசி என்பவர்கள் ப்ராப்பர்ட்டி அப்படியே லாக்காகி உட்காந்துருக்கீங்க, என்ன பண்றதுனே தெரியாம இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய அந்த வீடு வித்து இடம் வித்து அதன் மூலமாக பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் இருக்க போது மொத்தத்துல மேஷ ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனியிலிருந்து தற்காலிக ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலமாக இந்த சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் கண்டிப்பா இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். ஒரு கிரகம் வக்கரமாகும் போது என்னென்ன பலன் கொடுத்துருக்கோம், உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக நிலைகள், உங்க ஜாதகத்துல சனி பகவான் வக்கரமா இருக்கு, இல்ல மற்ற கிரகங்கள் வக்கரமா இருக்கு, அது மட்டும் இல்லாம உங்க நடக்கக்கூடிய தசா புத்திகள் யோக தசையா இருக்கும்போது மென்மேலும் பல நல்ல விஷயங்களும், அதே ராகு தசை, கேது தசை, சில பேருக்கு சனி பகவானுடைய திசை, சில பேருக்கு வந்து சுக்கிர தசையே பிரச்சனைகள்லாம் கொடுக்கும். அது உங்க சுய ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலா வேணும் அப்படின்னா அதுல ஒரு ஐம்பத்தோரு பக்கம் நீங்க நோட்ல எழுதுனா என்ன டீட்டெயில்ஸ்லாம் இருக்குமோ அதுல ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப் வெறும் ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்ல எழுதி தருவீங்களான்னு கேட்குறாங்க, நோட்லையும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஜாதகம் எப்படி பார்க்கறது அப்படின்னு டீட்டெயிலா நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன ஜோதிட முறைகள்ல தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், தேவ பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம், பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்துல வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பா நடக்குது. வெளியூர் வெளிநாட்டுல படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம்.
உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.